News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், இன்னைக்கு சுட சுட தவெகவுடைய பிரச்சாரம் முடிஞ்சிருக்கு சார். அதில் விஜயோட பேச்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது இன்னைக்கு. முதலமைச்சர் அவர்கள் வந்து பொய் சொல்கிறாரு, அவர் சொல்கிற பொய்யெல்லாம் நான் சொல்ல முடியாதுன்ற நிறைய திமிரான பேச்சுக்கள் வந்து இன்னைக்கு தெரிஞ்சது சார். எதனால் அவரோட பேச்சுக்கள் வந்து இப்படி இருந்தது சார் இன்னைக்கு?
அவர் வந்து முதலமைச்சர் வந்து பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னார். முதலமைச்சர் பொய் சொல்கிறாரு இல்லைன்ற விமர்சனத்துக்கு அப்புறம் வந்துடுவோம். இவர் பொய் சொன்ன விமர்சனத்தை முதல்ல எடுத்துப்போம். அதாவது சுப்பராயன்றவர் வந்து முதல்ல இடஒதுக்கீடு வந்து கொண்டு வந்தார். அவருக்கு வந்து மணிமண்டபமே கட்டலை. அது வந்து வாக்குறுதி நம்பரை சொல்லி, இந்த வாக்குறுதி சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டார். ஆக்சுவலாக அவருக்கு வந்து மணிமண்டபம் கட்டியாச்சு. மணிமண்டபம் கட்டி அது வந்து போன வருஷம் அது கட்ட ஆரம்பித்து இப்போ வந்து அந்த மணிமண்டபம் துறக்கப்படுற நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு திமுக வந்து ஒரு மிக கடுமையான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. ஸோ இப்போ யார் பொய் சொல்கிறா? முதலமைச்சர் பொய் சொல்கிறாரா இல்லை இவர் சொல்கிறாரா? முதலமைச்சர் வந்து வாக்குறுதியை நிறைவேற்றலையா இல்லை இவர் நிறைவேற்றலையா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து எழுந்திருக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அங்கே வந்த க்ரௌடு எவ்வளோன்னா நாமக்கல்லில் வந்து முப்பதாயிரம் பேர் வந்திருக்காங்க. அதுவும் எப்படி திரட்டப்பட்டிருக்காங்கன்னா, நாமக்கல்லில் வந்து ஆறு தொகுதிக்கு முப்பதாயிரம் பேர்னு, ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பேர்னு ஆறு தொகுதிக்கு முப்பதாயிரம் பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. கரூரில் வந்து நாலு தொகுதி தான். நாலு தொகுதியில் நாலு தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பேர் அப்படின்னு இருபதாயிரம் பேர் வந்து வந்திருக்காங்க. இவ்வளோதான். இந்த க்ரௌடு வந்து முழுக்க முழுக்க ரசிகர் மன்ற க்ரௌடு, அவ்வளோதான். ரசிகர் மன்றம் அவங்களுடைய ஃபேமிலி ரிலேட்டடாக ஒன்று ரெண்டு பேர் ஒன்று ரெண்டு பேர் தான். முழுக்க முழுக்க பெண்கள் உட்பட அவங்க குத்தாட்டம் போடுறது, டான்ஸ் ஆடுறது, அது இது எல்லாமே ரசிகர் மன்ற க்ரௌடு தான் வந்திருக்கு. ரசிகர் மன்ற க்ரௌடு வந்து ஆர்கானிக் க்ரௌடு. அது வந்து காசு கொடுத்துலாம் அவங்க கூட்டிகிட்டு வரல. அந்த ஒரு திரையரங்கம் முன்னாடி நாமக்கல்லில் போட்டிருக்காங்க. அது ரொம்ப ஒரு குறுகலான ஒரு சந்து. விஷயம் என்னென்னா, இவர் வந்து எட்டே முக்கால் மணிக்கு இவருக்கு நாமக்கல்லில் பேச பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இவர் வந்து சென்னையிலேருந்து கிளம்புறதே எட்டே கால் மணிக்கு தான் கிளம்புறாரு. இவர் சென்னையிலேருந்து திருச்சி வந்து, திருச்சியிலேருந்து நாம Namakkal வந்து நாமக்கல்லேருந்து இவர் கரூர் போகிறாரு. கிட்டத்தட்ட லெவன் டு டுவெல் வந்து நாமக்கலுக்குள்ளே இவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து நாலு நாலு மணி நேரம், நாலஞ்சு மணி நேரம் டோட்டலாக வேஸ்ட் பண்ணுறாரு. வேஸ்ட் பண்ணிவிட்டு இவர் பேசுகிறது வந்து ஹார்ட்லி மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் தான் அவர் பேசியிருப்பார். பத்து நிமிஷம் வாங்கின பர்மிஷன் எவ்வளோ, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பர்மிஷன் வாங்கியிருக்கார். வாங்கிட்டு பேசுகிறது பத்து நிமிஷம் தான் பேசுகிறார். பேசுகிறதும் தப்பும் தவறுமாவும் பேசுகிறார். தப்பும் தவறுமாக பேசுகிறத பற்றி நம்ம கவலைப்படல. ஆனால் இவர் பேசும்போது முக்கியமான அம்சமாக என்ன முன்வைக்கிறார்னா, பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய க்ரௌடு எனக்கு இருக்குது, இவ்வளோ பெரிய இளைஞர் சக்தி வந்து என் கையில் இருக்குது, இவ்வளோ பெரிய சக்தியுடைய தலைவன் நான், நான் இப்போ வந்து என்னை நம்பி நீங்கள் இருக்கீங்களா, என்ன தான் நீங்கள் நம்புறீங்களா? அப்போது நான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு ஒரு விதமான மனநிலை தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து போட்டு பார்த்துடலான்ற ஒரு ம மனநிலைக்கு நான் வந்துட்டேன். டி டிவிகேவா டிஎம்கேவா நம்ம வந்து இது பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுறார். அப்போது இந்த க்ரௌடை வந்து முழுக்க வந்து அடமானம் வைக்கிறார். இந்த க்ரௌடு இவ்வளோ க்ரௌடு வர்றது வந்து சாதாரணமாக நீங்கள் கமலஹாசன் போனாலும் சரி, இப்போ அஜித் போனால் அவ்வளோ பெரிய க்ரௌடு வராதா? அஜித் வந்து நாமக்கல்ல போய் இறங்கி கையாட்டுறாரு அப்படின்னா அவருக்கு வந்து இந்த க்ரௌடு வருமா வராதா?
வரும் சார்.
கண்டிப்பாக வரும். அப்போது இந்த க்ரௌடு வந்து ஒரு பெரிய சினிமா நடிகரை பார்க்கறதுக்கு வர க்ரௌடு, ரைட்டா? அஃப்கோர்ஸ் அவர் வந்து ஒரு அரசியல் இயக்கம் தொடங்குறாரு, கொடியெல்லாம் கட்டிட்டு வராங்க, கொள்கையெல்லாம் பேசுகிறாங்க, ஓட்டு போட போகிறாங்க. அவர் வந்து எந்த அளவுக்கு அந்த க்ரௌடை அரசியல் மயப்படுத்தியிருக்காருன்னா அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து அவங்க ஓட்டு போடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த க்ரௌடை வந்து அரசியல் மயப்படுத்தியிருக்கார் அவர். அந்த அளவில் தான் அவருடைய வெற்றி இருக்குது, ரைட்டா? இந்த க்ரௌடு போதுமா? ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் ஓட்டு வச்சுக்கோங்க. ஐயாயிரம் ஓட்டுன்னா அவங்க குடும்பத்தை எல்லாத்தையும் சேர்த்தோன்னா ஒரு பத்தாயிரம் ஓட்டு, ரைட்டா? ஒரு சட்டமன்ற தொகுதியில் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஓட்டு வந்து ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் ஓட்டு. ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் ஓட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பத்தாயிரம் ஓட்டு வந்து ஒருத்தர் வாங்கினா அது வந்து முடிவை தீர்மானிக்குமா?
அது எப்படி சார் கன்ஃபார்ம் பத்தாயிரம் ஓட்டுன்றீங்க? அங்க இருக்க முக்காவாசி பேருக்கு ஓட்டர் ஐடியா இல்லைன்ற மாதிரியான விமர்சனங்கள் வருதே சார்.
அது வேற விமர்சனம். அது ஓட்டர் ஐடி வந்து இல்லாத பசங்கள்லாம் வந்து விஜயை பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க. ஒரு பையனை பேட்டியை எடுக்கிறாங்க. ஓட்டுருக்கா தம்பி அப்படின்னு. ஏ யாருக்கு ஓட்டு போடுவியா? தாவா தாவேக்காக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். ஓட்டர் ஐடி இருக்காண்ணே? இல்லைண்ணா அடுத்த வருஷம் நான் எடுத்துருவேண்ணா, அடுத்த வருஷம் கண்டிப்பாக நான் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக்கெல்லாம் வந்து நியூஸ் எயிட்டீன் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில் வந்து பலர் சொல்கிறது வந்து நாங்கள் அதிமுக வாக்காளர்கள், நாங்கள் வந்து முதல் முறையாக வந்து விஜய்க்கு வந்து நாங்கள் வாக்களிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் சீமான் கட்சி வாக்காளர் ஒரு பெண்மணி, சீமான் கட்சிக்கு ஓட்டு போட்டோம், சீமான் கட்சிக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட்டு, அதனால் நாங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவோம் இந்த முறை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஐயாயிரம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஐயாயிரம் ஒரு தொகுதிக்கு ஐயாயிரத்தில் எப்படியும் ஒரு ஆயிரம் வந்து ஓட்டு போட தகுதி இல்லாத வயசில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். மிச்சம் நாலாயிரம்னு வச்சுக்கோங்களேன். நாலாயிரம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பத்து பன்னெண்டாயிரம் ஓட்டு வருதுன்னு வைங்களேன். இந்த பன்னெண்டாயிரம் ஓட்டு வந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு போதுமா?
கண்டிப்பா போதாது.
கண்டிப்பாக போதாது. ஸோ இதுதான் க்ரௌடு. இந்த ஆனால் இந்த க்ரௌடு வந்து இவ்வளோ க்ரௌடு எனக்கு இருக்குது, அது வந்து ஒரு குறுகிய சந்துக்குள்ளே க்ரௌடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த க்ரேன் ஷாட் வியூவில் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி வரைக்கும் விஜயை சுற்றி க்ரௌடு இருக்குது. ஆனால் ஐம்பது அடி தள்ளி போனால் க்ரௌடு இல்லை. அந்த மாதிரி தான் இருக்குது. விஜய் வந்து வேணும்னே டிலே பண்ணுறாங்க. போன தடவை திருச்சியிலேயே வந்து ரெண்டாயிரம் பைக்கு அவரை சுற்றி வந்துச்சு, முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டாயிரம் பைக் வந்துச்சு. இப்போது அதே மாதிரி ஒரு ஆயிரம் பைக்கு முன்னாடி பின்னாடி சைடில் எல்லாத்துலேயும் பைக் வருது. ரொம்ப ஸ்லோவாக வராரு இவர், ரொம்ப ஸ்லோவாக வேணும்னே வராரு. அப்போது மற்ற யாராவது இந்த மாதிரி பண்ணால் என்ன ஆகும்? வழக்கு வரும் இல்லையா? நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போது அந்த மெயின் ரோடு மட்டும் இல்லை, அதை சுற்றி வந்து ஒரு நாலு ரோடு, நாமக்கல்ன்றது ஒரு சிங்கிள் ரோடு இல்லை ரெண்டு ரோடு தான் மெயின் ரோடாக இருக்கும். எட் ஒட்டுமொத்த நகரமே ஸ்தம்பிச்சிருச்சு. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, ஐந்து மணி நேரம் ஸ்தம்பி ஸ்தம்பிச்சு போச்சு ஒட்டுமொத்த நகரமே. போகிறவங்க வர்றவங்க நிற்கிறவங்க அவசரத்துக்கு போகிறவங்க ஆம்புலன்ஸில் போகிறவங்க எல்லாமே, பலருக்கு பல பிஸ்னஸ் இருக்கும் எல்லாமே. இப்போ அது முட்டைகளின் தலைநகரம் அப்படின்னா முட்டையெல்லாம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸ்னஸ் தான். அது கெட்டு போயிடுச்சுன்னா காலி. அப்போது நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு நகரையே ஸ்தம்பிச்சிங்கன்னா முட்டைகளுடைய ஏற்றுமதியும் பாதிக்கும்ல. அந்த மாதிரி இஷ்டத்துக்கு ஒரு ஐந்து மணி நேரம் வேணும்ன்ட்டே டிலே பண்ணுறது. அந்த டிலே வந்து தெரியுது. ஆனால் அதை பற்றி டிலேவாக வந்து மேடையில் ஏறினவுடனே சாரின்றார் அவர். எல்லா இடத்துலையும் மேடையில் ஏறினவுடனே சாரின்றார். அப்போது சாரின்னு ஒரு தடவை சொல்லிட்டா போதுமா அந்த சாரி? அப்போ எத்தனை பேருக்கு எத்தனை விதமான காலேஜுக்கு போயிட்டு வரவன், காலேஜுக்கு போகிறவன், எங்கேயாவது பிஸ்னஸ்க்கு போகிறவன், சனிக்கிழமைன்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. காலேஜு ஸ்கூல்லாம் லீவு அப்படின்ற மாதிரி தேர்ந்தெடுக்கிறாங்க. ரைட்டு, காலேஜ் ஸ்கூல்லாம் லீவு இருக்கலாம். மற்ற பிஸ்னஸ்ஸு, மற்ற வியாபாரம், மற்ற தொழில்கள், இப்போ பாடி கட்டுற தொழில், லாரி பாடி பில்டிங் தொழில் வந்து நாமக்கல் ஃபேமஸான தொழில். லாரி பாடி கட்டுற தொழில் வந்து என்ன ஆகும்? இந்த மாதிரி வேணும்னே அந்த டிலே பண்ணி அந்த க்ரௌடு காக்க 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 க்ரௌடு வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண அதை வந்து டிவிக்கெல்லாம் லைவ் பண்ண, எல்லா டிவியும் லைவ் எக்ஸப்ட் கலைஞர் டிவி, ஜனம்னு ஒரு தொலைக்காட்சி, அந்த ரெண்டு டிவியை தவிர பாக்கி எல்லா டிவியும் லைவு. அதே டைமில் வந்து சிஎம் வந்து வேளாண்மை பொருட்களுடைய கமர்ஷியல் வேளாண்மை பொருட்களுடைய கண்காட்சி நடத்துகிறார். அது ஒரு இருபது நிமிஷம் தான் போடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஜயுடைய இதுதான். அதுவும் ஒரு லாங் ஷாட்டு, ஒரு நாலு பொண்ணு இந்த சைடு ஆடுது, நாலு பேர் அந்த சைடு ஆடுறாங்க, இவ்வளோ தான். இதையே பார்த்துக்கிட்டு அது இல்லாமல் என்ன கொடுமைன்னா, விஜயோடைய அந்த பாட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பாட்டெல்லாம் வந்து டிவி ஸ்டுடியோலேருந்து டிவிக்காரனே போடுறான். இப்போது பாட்டு வந்து கூட்டம் நடக்கிற இடத்துல பாட்டு கேட்டு அது வந்து மைக்கில் வந்து அது ரிலே ஆனால் பரவாயில்ல, இவன் வந்து டிவி ஸ்டுடியோக்காரன் கம்ப்ளீட்டாக உக்காந்துங்கன்னு அவன் பாட்டு போடுறான்.
இப்போ இவ்வளோ விஷயம் நடக்குது இல்லை சார், விஜய் மேலே வந்து வழக்கு போட மாட்டாங்களா சார்? இவ்வளோ டிலே பண்ணுறதுக்காகவும் மக்களை கா காத்திருக்க வைக்கிறதுனாலையும்?
அதுக்கு வந்து கண்டிப்பாக திமுக பயப்படுது. போன தடவை அவர் பேசும்போது பார்த்திங்கன்னா, முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறாரு, வெளிநாட்டில் வந்து அவரோட காசை முதலீடு பண்ண போகிறாரு அப்படின்றத சொன்னார். அந்த மாதிரி ஒரு அலிகேஷன் சொல்கிறதுக்கு எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லை. முதல்வர் எவ்வளோ காசு போட்டார், எந்த நாட்டுக்கு போனார், யாரை சந்தித்தார், இன்னாரை சந்தித்தார, யார்கிட்ட காசு கொடுத்தாரு, இங்கேருந்து காசு வந்து அந்த முதல்வர் போன நாட்டுக்கு எப்படி போச்சு, ஃப்ளைட்டில் போச்சா, கப்பலில் போச்சா, இல்லை ஹவாலாவில் போச்சா, எப்படி போச்சு, அதுக்கு என்ன ஆதாரம் வந்து இவர்கிட்ட இருக்குது? ஏன்னா இது வரைக்கும் முதல்வர் மேலே வந்து எந்த விதமான அமலாக்கத்துறை ரெய்டு இந்த விஷயங்கள் எதுவுமே முதல்வர் பேரில் வந்ததே கிடையாது. அப்போது முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு காசு போட போகிறாருன்னு இவர் பேசுகிறதுக்கு ஆதாரமே இல்லை. இதே வந்து ஒரு சாதாரண ஒரு யூடியூபர் வந்து முதல்வரை பற்றி பேசியிருந்தாருன்னா உடனே அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க, வழக்கு போடுவாங்க யூடியூபரை.
அப்போது இவ்வளோ பெரிய தலைவர் வந்து ஆதாரம் இல்லாமல் பேசுகிறார். அதனால் இந்த முறை வந்து முதல்வரை வந்து வாக்குறுதி நிறைவேற்றலை அப்படின்றதோடு நிறுத்திக்கிட்டாரே தவிர முதல்வர் மேலே பர்சனலாக இந்த மாதிரி அட்டாக்குக்குள்ளே போகல, பயந்துட்டார். ஆனால் அதுக்கு பதில் என்ன பண்ணார்னா, ஐந்து மணி நேரம் அந்த க்ரௌடை காக்க வச்சு ஸ்லோவாக வந்து இவர் என்ன சொல்கிறார், என்னை வந்து இப்படி கை தூக்க கூட விடலை, என்னை வந்து ஏகப்பட்ட கண்டிஷன் போடுறாங்க, நிபந்தனைகள் போடுறாங்க, என்னை ஒடுக்குறாங்க, எனக்கு வந்து ரொம்ப I just enjoy it அப்படின்றார் அவர். நீங்கள் என்னை பார்த்து பயப்படுறதை பார்த்தா எனக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து அந்த பசங்க டான்ஸ் ஆடுறது, இது அந்த பாட்டு, இது ஒரு அஞ்சு மணி நேரம் டிவியில் ரிலே ஆகுறது, இதுதான் வந்து விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆனந்தம். எல்லா டிவிலையும் விஜயுடைய இந்த பிரச்சார பயணம் வந்து லைவ் ரிலே, ரைட்டா?
இது ஒரு மாதிரி அடிக்ஷன் மாதிரி இருக்கு போல சார் அவருக்கு.
இது மாதிரி இது கரெக்டாக சொன்னீங்க, அடிக்ஷன் மாதிரி. எல்லாம் வந்து ஒருத்தன் டிவியில் சொல்கிறான், தந்தி டிவி ஒன்றுன்னு இருக்குது, அதில் வந்து சினிமா பாட்டாக போடுவாங்க. எல்லாம் தந்தி டிவி ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தவங்களை எல்லாரையும் தந்தி நியூஸ் லைவ் பார்த்த வச்ச பார்க்க வச்சவர் விஜய் அப்படின்னு விஜய்க்காரன் ஒருத்தன் வந்து டிவியில் உட்காந்துக்கிட்டு சொல்கிறான். அப்போது நீங்கள் வந்து இது வந்து ஒரு கிரிமினல் தனம் இல்லையா? நீங்கள் பேசுங்க, பிரச்சாரத்துக்கு வாங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வாங்க, குறிப்பிட்ட நேரம் வந்து அந்த க்ரௌடு காக்கணும், ரைட்டா? பலர் வந்து நைட்டே வந்துட்டாங்க. நைட்டே அந்த கூட்டம் நடக்கிற இடத்துல இடம் கிடைக்காதுன்னு நைட்டே வந்துட்டாங்க. சில பேர் வந்து மெட்ராஸ்லேருந்தே போயிருக்காங்க நாமக்கலுக்கு. அவங்க சொந்த ஊர் நாமக்கல். அவங்க வந்து சென்னையிலேருந்தே கிளம்பி நாமக்கலுக்கு முன்கூட்டியே போயிடுறாங்க, போய் வெயிட் பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்க சுற்றுப்பட்டில் இருக்க எல்லா கிராமங்கள்லேருந்தும் வந்துடுறாங்க. இந்த சைடில் நாமக்கல்னு பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லேருந்து கூட நாமக்கலுக்கு வரலாம், ஈரோடு வரலாம், ரைட்டா? இந்த சைடில் நாமக்கலுக்கு கரூர், அதுக்கப்புறம் இந்த கொங்கு மண்டல பகுதிகள்லேருந்தும் வரலாம். இது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க இவங்க, ரைட்டா? ஒரு தொகுதிக்கு அஞ்சாயிரம் பேருன்றது நம்ம ஒரு கணக்கு சொல்கிறோம். ஆனால் இது எல்லாமே இவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை வந்ததுன்னா, திருச்சியில் வந்து ஒரு அறுபதாயிரம் பேர் வந்தாங்க இவங்களுக்கு. அறுபதாயிரம் பேர் திருச்சியில் வந்த உடனே அதுக்கப்புறம் நாகப்பட்டினத்தில் போகும்போது நாற்பத்தஞ்சாயிரம், திருவாரூர் போகும்போது முப்பதாயிரம், இப்படி குறைஞ்சிச்சு. ஏன்னா திருச்சியிலேருந்து திருச்சியில் வந்து தஞ்சாவூர்லேருந்து பார்க்குறதுக்கு திருச்சிக்கு வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து நாகப்பட்டினம் திருவாரூர் வரும்போது நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம், வர்றதில்லை அப்படின்ற மாதிரி அவங்க கண்டுட்டாங்க. அதனால இந்த முறை டைரெக்ஷனையே மாற்றி கொங்கு பெல்ட்டுக்கு போயிட்டார் இவர் ஸ்ட்ரைட்டாக.
கொங்கு பெல்ட்டுக்கு போயிட்டு அங்கே க்ரௌடை வர வச்சுட்டு அதை காக்க வச்சுட்டு வெயிட் பண்ண வச்சுட்டு எட்டே கால் மணிக்கு பர்மிஷன் வாங்கிட்டு எட்டே கால் மணிக்கு இவர் இப்போ இங்கேருந்து திருவான்மியூர்லேருந்து புறப்பட்டு போகிறார். அதுவும் லைவு. திருவான்மியூர்லேருந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகிறது லைவு, ரைட்டா? அதுக்கப்புறம் ஏர்போர்ட்லேருந்து அவர் ஒரு வண்டி மாறி திருச்சியிலேருந்து நாமக்கலுக்கு வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஒன்றரை மணி நேரம் லைவ். அப்படியே எங் எட்டே முக்கால் மணிக்கு பேசுகிறேன்னு பர்மிஷன் வாங்கின விஜய் வந்து புறப்படுறது எட்டே கால் மணினா அது எப்படி? அந்த பர்மிஷன் யார் கொடுத்தா? அந்த பர்மிஷனை இவர் எப்படி மதிக்கிறாரு? அப்போ அந்த க்ரௌடு வந்து அஞ்சு மணி நேரம் அங்கே நிற்கிது, குடிக்க தண்ணி கிடையாது, ரைட்டா? அவங்க அவங்க பாட்டுன்னு அந்த இளை இளமை வேகம் இருக்குல்ல, அதில் டான்ஸ் ஆடிக்கின்னு கூத்துப்பாட்டு போட்டுக்கின்னு இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஆனால் உண்மையிலேயே அது ரொம்ப கஷ்டம். அஞ்சு மணி நேரம் ஒரு இடத்துல வெயில், இன்னைக்கு கம்ப்ளீட்டாக வெயில். நல்ல ஒரு சோன்னு ஒரு மழை பெஞ்சதுன்னா தெரிஞ்சிருக்கும் விஜய்க்கு. இந்த க்ரௌடு அங்கே நின்று இருக்குமான்றது தெரில. சோன்னு ஒரு மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த க்ரௌடு அங்கே நிற்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் மழை பெய்யாமல் கடுமையாக வெயில் அடிச்சது. வெயில் அடித்தோடனே அப்படியே நிற்கிறாங்க.
நீங்க தண்ணின்னு சொன்னதுன்னா சார் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஆம்புலன்ஸ் வந்து உள்ள போயிருக்கு. ஆம்புலன்ஸ் வந்து திறந்து பார்க்கும்போது உள்ள வெறும் தண்ணி கேனா வச்சிருக்காங்க. சைரன் போட்டு ஆம்புலன்ஸ் உள்ள போயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பப்ளிக் நெ நெருக்கடி தானே சார்?
அதில் அந்த ஆம்புலன்ஸு, இன்னொரு ஆம்புலன்ஸ் வந்து இவங்களை ஏற்றிக்கிட்டு வருது. யாரை? இந்த ரசிகர்களை ஏற்றிக்கிட்டு வருது. ரசிகர்கள் ஃபுல்லாக வந்து இறங்குறது வந்து ஆம்புலன்ஸில் வந்து இறங்குறாங்க. அப்போது ஆம்புலன்ஸையும் மிஸ்யூஸ் பண்ணுறது, ரைட்டா? இபிஎம் மிஸ்யூஸ் பண்ணுறது. அது ஒரு மெயின் ரோடு, எவ்வளோ பஸ்ஸு போயிருக்கும், எவ்வளோ லாரி போயிருக்கும், எவ்வளோ காரு போயிருக்கும், எவ்வளோ டூ வீலர்ஸ் போயிருக்கும், எல்லாத்தையும் பிளாக் பண்ணுறது. அப்படியே இத்தனைக்கும் இவர் வந்து சுப்பராயன் பற்றி பேசுகிறார் இல்லையா, அந்த ஊர் பேர் வந்து மோகனூர், இவர் வந்து மேகனூருன்றாரு. இவர் வரார் இல்லையா திருச்சியிலேருந்து நாமக்கலுக்கு, அந்த வழியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நகராட்சி மோகனூர். அதை கூட பார்க்கல, வர்ற வழியில் இருக்க ஊரை கூட பார்க்கல. இவர் வந்து மேடையில் மேகனூர், மேகனூரை சேர்ந்த அவர் தான் வந்து இடஒதுக்கீடை கொண்டு வந்தார்.
இன்னைக்கு துணைக்கால்கள்லாம் முன்ன பின்ன ஆயிடுச்சு சார் அவருக்கு லைட்டா.
துணைக்கால்லாம் முன்ன பின்ன ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், புதுசாக பேச சொல்கிறீங்க, என்ன புதுசாக பேசுறது? செவ்வாய் கிரகத்தில் போயிட்டு நானா ஐடி இது கட்ட முடியுமா அப்படின்னு கேட்குது.
I T company.
ஓ, துண் புதுசாக பேசுகிறது வந்து அது இல்லை. புதுசாக பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீட்டு தேர்வு அது எப்படி இது பண்ணும், அதை பற்றி பேசணும். இப்போது ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஒரு கிலோ கிலோவுக்கு ஒரு ரூபா அரிசின்னு இவர் சொன்னார்.
கலைஞர் சொன்னார். அதுக்கப்புறம் இலவச அரிசின்னு மாற்றினார். அப்போது கலைஞர் ஜெயிச்சார். ஜே வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஃபேனு, மிக்சி, கிரைண்டர் இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக தரேன்னு சொன்னாங்க. அவங்க ஜெயித்தாங்க. அதுக்கப்புறம் போன தேர்தலில் வந்து ஆயிரம் ரூபாய் இலவசமாக பெண்களுக்கு தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து ஜெயிச்சார். ஸோ இதெல்லாமே வந்து தேர்தல் நேரத்தில் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள். அது மாதிரி புதுசாக ஏதாவது சொல்லி நீட்டு தேர்வை நான் ரத்து பண்ணுவேன், நீட்டு தேர்வுக்காக நான் போராடுவேன் அப்படின்றத நீ சொல்லு. இல்லை நீட்டு தேர்வு நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டம் நான் நடத்துவேன், ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு பெரிய போராட்டம் நடத்துவேன், கல்வியை வந்து மாநில பட்டியலில் நான் கொண்டு வருவேன், கண்டிப்பாக நான் கொண்டு வருவேன், அதை சொல்லு. நான் என்ன புதுசாக சொல்கிறது? அமெரிக்காவுக்கு ஒத்தையடி பாதை போடுவேன்னு சொல்கிறேன்னா ஒத்தையடி பாதை எதுக்கு அமெரிக்கா? அமெரிக்கா நான் அம்பத்தூர் பக்கத்துலையா இருக்குது, அதுக்கு ஒத்தையடி போதா இல்லை கிராமமா அது? அமெரிக்கான்றது எவ்வளோ பெரிய சிட்டி. அப்போது நீ வந்து என்ன சொல்கிற? மோசமாக பேசிக்கிட்டு. இந்த முறை வந்து முன்னாடிலாம் எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்னுவார், இந்த முறை வந்து ஜெயலலிதான்ட்டார். எடப்பாடி வந்து ஜெயலலிதாவுக்கு மதிக்கலை, அம்மா அம்மான்னு சொல்கிறீங்க, அதை மீறி இப்போ வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறார். இந்த முறை ஒரு அதிமுகவை விமர்சனம் பண்ணதான் ஒரு புதுமையான விஷயமா இருந்தது. அது எப்படின்றது தான் நம்ம இந்த இவரோட பேச்சில் புதுசாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். மொத்தத்தில் டோட்டல் வேஸ்ட்டு. இந்த பேச்சுன்றது டோட்டல் வேஸ்ட், இந்த செட்டப்புன்றது வேஸ்ட்டு. இது வந்து என்னென்னா வெயிட்டை காட்டுறது. நான் யார் தெரியுமா, என் பின்னாடி எவ்வளோ மாசு இருக்குது தெரியுமா, என்னால் என்ன பண்ண முடியும் தெரியுமா, அது நீ உன்னால் என்ன பண்ண முடியுன்றதை ஒரு நல்ல காரியத்துக்கு நீ பண்ணு, நீட்டு எதிர்ப்புக்கு பண்ணு. இல்லை மத்திய அரசு வந்து நிதி தரல கல்விக்கு, அதுக்கு எதிராக வந்து என் வெயிட் என்ன தெரியுமா, நான் போராட்டம் பண்ண என்ன, இது வரைக்கும் எந்த போராட்டமும் பண்ணதில்லை. ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் போய் ஒரு போராட்டத்துக்கு போய் த கலந்துக்கிட்டு வந்தார், அவ்வளோதான். இதுதான் Vijay. Total waste, total out, expose ஆகி நிற்கிறார். இனிமேல் பட்ட அடுத்தது வந்து இதே மாதிரி வந்து ஜனங்களை காக்க வச்சு அதை ஒரு வெயிட்டு மாதிரி ஒரு காமிச்சிருந்தான்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டு சும்மா இருக்காது. அடுத்தது அடுத்தது இன்னும் ஒரு நாலு கேஸ் அஞ்சு கேஸ் பட்டை திட்டினாங்கன்னா சரியாயிடும். எப்போவுமே இவரை பார்த்து பயந்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு தடவை மரியாதை, ரெண்டு தடவை மரியாதை, அதுக்கு மேலே மரியாதையே கிடையாது. அதான் தெலுங்கானாவில் அல்லு அர்ஜுன் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் இதே போல் சம்பவம் நடைபெற்று மக்கள் மடிந்ததை தொடர்ந்து அல்லு அர்ஜுனாவை கைது செய்தார் தெலுங்கானா முதல்வர். அதேபோல இப்பொழுது விஜயின் கூட்டத்தில் ஏற்பட்ட மரணம் இருபத்தொம்போதை தாண்டி கொண்டிருக்கிறது. இன்னும் ஐம்பது பேர் மிகவும் சீரியஸான நிலைமையில் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். எண்ணிக்கை இன்னும் பல மடங்கு உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் எப்படி நடந்தது என அந்த பகுதியில் இருப்பவர்களை விசாரித்த பொழுது, விஜய் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே தண்ணீர் தண்ணீர் என பலர் மயங்கி சாய்ந்தார்கள். அது அதை பார்த்த விஜய் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியிடம் தண்ணீர் கொடுக்க சொல்லி உத்தரவிட்டார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தண்ணீர் பாட்டிலை எடுத்து அந்த பகுதி நோக்கி வீசினார். அப்படி வீசியதில் பலர் அந்த தண்ணீர் பாட்டிலை பிடிக்க பாய்ந்த பொழுது என்னமோ மேலிருந்து போடுகிறார்கள் என அனைவரும் ஒன்று சேர அப்படியே stampede எனப்படும் மிதிப்பட்டு சாகக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. இது மிகவும் சீரியஸான குற்றம். இதில் எஃப்ஐஆர் போடாமல் இருக்க முடியாது என்பதால் விஜய் மீது எஃப்ஐஆர் ஃபைல் ஆகிறது. அவர் தனது கரூர் பிரச்சார கூட்டத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டு கிளம்பிவிட்டார். ஆகவே அவர் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டு அவர் கைதாகக்கூடிய சூழல் என்பது உருவாகியுள்ளது. விஜய் கைதாவாரா? விஜய் கைதாவாரா? முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மரணம். அதில் சோகம் என்னவென்றால் அதில் சரிபாதி பெண்கள் என அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.